நண்பர்களே, யோக தியானத்தில் இழைபிணைந்த நிலையில் செல்வதற்கு நாள்தோறும் உங்கள் தியானத்தில் சிறிது சிறிதாக மாற்றங்களை ஏற்படுத்தி வர வேண்டும். உங்கள் உடலில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் தோன்றுகிறதோ, உங்கள் மூச்சின் ஓட்டம் எப்படி மெல்லிசையாகிப் போகிறதோ, அதே போல நீங்கள் தியானத்தின் ஆழம் நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு நேரம் தியானத்தில் செலவழிக்கிறீர்களோ, அதனால் உங்கள் உடலுக்கு உணரக்கூடிய வகையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்றால், அது உங்கள் தியானம் சரியான பாதையிலேயே போய்க் கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம். ஆனால் நீண்ட நாட்களாக நீங்கள் தியானம் செய்வதற்கான முயற்சி செய்தாலும் அதில் உங்களுக்கு பேரானந்தம் இல்லை. பல நேரங்களில் உங்கள் சிந்தனைகளில் தடுமாறி விடுகிறீர்கள். சில சமயங்களில் தியானத்தில் உங்கள் மனம் முழுமையாக ஈடுபடவில்லை என்றால், அப்படிச் சிக்கல்களுக்கு காரணம் என்னவென்றால், உங்கள் அருகில் உள்ளவர்கள் யாரும் தியானத்திற்கான முறைகளை உங்களிடம் தெளிவாக கூறவில்லை. பெரும்பாலானோர் தங்கள் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் சென்றுவிட முயலுகிறார்கள். இப்படி நீங்கள் எத்தனை ஆண்டுகள் முயன்றாலும் தியானத்தின் உண்மை அனுபவம் கிடைக்காது. அதனால்தான் மிகவும் எளிமையான சில நெறிமுறைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஒரு முறை அல்ல, 10க்கும் மேலான தியான முறைகள் உங்களால் முயற்சிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரின் உடலும் தனித்துவமுடையது. நீங்கள் ஒருபோதும் சிந்தித்திருக்கிறீர்களா? நீங்கள் தியானம் செய்யும் பொழுது உங்கள் உடலின் மூச்சோட்டங்கள் எப்படி ஒரே நேர்கேயாட்டில் நம்மை சமாதி நிலைக்கே அழைத்துச் செல்லும் என்பதைப் பற்றி. தியானத்துக்கான மிக முக்கியமான விதி நேரம். நீங்கள் தியானிக்க மிகச் சரியான நேரத்தை தேர்ந்தெடுக்க முடியவில்லை என்றால் தியானம் என்பது பெரும் சவாலாக மாறிவிடும். பலரும் நீண்ட நாட்களாக தியானம் செய்து வந்தாலும் அதில் ஆழமான அனுபவங்களை பெற முடியாமல் தவிக்கின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் புதியதொரு நெறியை ஏற்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதைத்தான் இவ்வீடியோவில் நாம் பகிரப் போகிறோம். எவ்வாறு மிக எளிதாக தியானத்தில் நுழைய முடியும் என்பதை நாம் சொல்லப் போகிறோம். ஆனால் அந்த தியான முறைக்கு சில விதிகளும் உள்ளன. அதுவும் முக்கியமாக இம்முறையை நீங்கள் தொடர்ந்து 10 நாட்கள் செய்ய வேண்டும். தியானம் தொடங்குவதற்கு முன் உங்கள் மூச்சை நீங்கள் உணரத் தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் இச்செய்தியை கேட்டால் ஆச்சரியப்படலாம். உங்கள் மூச்சே உங்களை தியானத்திலிருந்து சமாதிக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் தியானத்தில் மூச்சின் நெறியை பின்பற்றி மேற்கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்நிலைவே மாறக்கூடும். முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, உங்கள் உடலில் 1250 நாடிகள் செயலில் இருக்கின்றன. இவை உங்கள் இரத்த ஓட்டம் மற்றும் மூச்சை உங்கள் உடற்கூறுகளுக்கேற்ப சரியான விதத்தில் கொண்டு சேர்க்கின்றன.
ஆனால் இந்த நாடிகள் பலவீனமாக இருக்கின்றன என்றால் நம் உடல்நிலை பாதிக்கப்படும். தியானத்தில் நாம் பலவிதமான சிரமங்களை உணரக்கூடும். இதற்கு காரணமாக நம் உடலில் இயங்கும் 1000 நாடிகள் தியானத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன. தியானத்தின் போது நம் உடலுக்குள் இரத்த ஓட்டம் மிகச் சரியான வழியில் செல்ல வேண்டும். அதேபோல நம் மூச்சும் சீராக இயங்க வேண்டும். ஒரு ஆழமான நீளமான மூச்சு எடுக்கும்போது அது நம் உடலின் அனைத்து பகுதிகளிலும் பரவுகிறது. நீங்கள் தியானத்தில் இருப்பவராக உங்கள் மூச்சை உணர்ந்து விட்டீர்கள் என்றால், அந்த மூச்சு எவ்வாறு உங்கள் உடலினுள் பயணம் செய்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்த நாளிலிருந்தே உங்கள் தியானப் பயணம் ஆரம்பமாகிவிடுகிறது. இந்த பயணத்தை மேற்கொள்ள உங்கள் மூச்சோடு நீங்கள் இணைந்து செல்ல வேண்டும். நீங்கள் ஆழமான தியான நிலையை கடைப்பிடிக்க விரும்பினால் உங்கள் மூச்சே உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் மூச்சு உங்கள் மூக்கின் இடது மற்றும் வலது குழாய்கள் வழியே நுழையும் அந்த மூச்சை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நெறியை கடைபிடிக்க வேண்டும் என்பது 10 நாட்கள் தொடர்ந்து உங்கள் மூச்சுடன் நீங்கள் இணைந்திருக்கும் முயற்சியை கடைபிடிக்க வேண்டும் என்பதே. இந்நிலையில் உங்கள் மூச்சு எங்கு எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் உடலின் ஒவ்வொரு பாகத்திலும் உணரத் தொடங்குங்கள். இப்போது முதலில் நாம் பேச வேண்டியது சரியான அமர்வு குறித்து. தியானத்தில் அமர்வதற்கென நீங்கள் சுகாசன நிலையிலே அமரலாம். அல்லது உங்கள் முதுகில் ஏதேனும் வலியோ அல்லது உடல் நலக்குறைவுகள் இருந்தால் நீங்கள் படுத்த நிலையில் இருந்தே தியானத்தை மேற்கொள்ளலாம். மிக முக்கியமாக நினைவில் வைக்க வேண்டிய ஒன்று, தியானத்தை தொடங்கும்போது உங்கள் முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் மூச்சு உடலுக்குள் நுழையும் போதே அது நேராக புகுந்து உங்கள் மூலாதாரச் சக்கரத்தில் முதன் முதலில் அடித்துச் சேர்கிறது. அங்கே ஒரு விசேஷமான ஆற்றலை எழுப்புகிறது. அந்த ஆற்றல் உங்கள் முதுகெலும்பு வழியாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நாடியான சுஷும்னா நாடியில், அதாவது மைய நாடியில் தோன்றுகிறது. இதில் ஒரு திரவம் உள்ளது. அதை நம் உடலின் ஆற்றல் என்று அழைக்கலாம். அந்த நாடியின் ஆரம்பம் மூலாதாரச் சக்கரத்திலிருந்து துவங்குகிறது. உங்கள் மூச்சு இந்த நாடியின் மேல் அழுத்தம் ஏற்படுத்தும் போது அந்த நாடிக்குள்ளிருக்கும் திரவம் மேலே நகரத் தொடங்குகிறது. அந்த திரவம் மேலே மேலே நகரும்போது உங்கள் தியானம் தானாகவே ஆழமடையத் தொடங்குகிறது. இதுதான் இந்த நெறி உங்கள் மீது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கான விளக்கம். இப்போது முக்கியமானது, நீங்கள் தியானத்தில் நுழைய விரும்பினால் 10 நாட்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். இனி ஆரம்ப நாள்களில் முதல் 5 நாட்கள் தியானத்தின் போது உங்கள் உடலுக்குள் எழும் ஒலி அலைகளை, அதாவது சிறு சுழற்சி, அசைவுகள் போன்றவற்றை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் தியானத்தில் அமரும்போது உங்கள் உடலின் ஆழத்திலிருந்து எழும் அனைத்து அசைவுகளையும் உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த அசைவுகளுடன் நீங்கள் ஒன்றரைந்து இருக்க வேண்டும்.
தியானத்தின் போது நீங்கள் மூடிய கண்கள் கொண்டு பார்வையிட முயல வேண்டும். அதாவது வெளிப்படையான பார்வை அல்ல, உங்கள் உடலுக்குள்ளேயே உண்டாகும் நுண்ம அனுபவங்களை நீங்கள் உள்ளுணர்வாக கவனிக்க வேண்டும். இந்தச் செயலின் போது உங்களுக்குள் உங்கள் இதயத் துடிப்பை உணர முடியும். அதன் ஒலியை நீங்கள் உங்கள் உள்ளங்காதிலேயே கேட்கத் தொடங்குவீர்கள். பின்னர் உங்கள் உடலில் ஏதேனும் அசைவுகள், நடுக்கங்கள் தோன்றினால், எடுத்துக்காட்டாக சிலருக்கு தங்கள் பக்கங்களில் எறும்பு கடிப்பது போல ஓர் உணர்வு தோன்றலாம். சிலருக்கு பித்தத்தில் உள் ஒலி எழுகிறது. அந்த அசைவுகளை கவனிக்கவும் அனுபவிக்கவும் முயல வேண்டும். இத்தனைக்கும் முக்கியமானது, உங்கள் மனத்தில் எந்தவிதமான சிந்தனைகளும் வரக்கூடாது. தியானத்தின் போது ஒரே ஒரு எண்ணமே இருக்க வேண்டும். நான் என்னுடைய உடலை மூடிய கண்களால் பார்க்கிறேன் என்ற உணர்வு. சில நேரங்களில் தியானத்தில் நீங்கள் நுழைந்தவுடன் உங்கள் கவனம் தானாகவே உங்கள் மூச்சின் மீது மாறிவிடும். அப்போது உங்கள் மூச்சை கவனிக்கத் தொடங்குங்கள். அது எப்படி உங்கள் உடலுக்குள் நுழைகிறது, எப்படி வெளியேறுகிறது என்பதை அனுபவிக்கவும் உணரவும் தொடங்குங்கள். நீங்கள் உங்கள் கவனத்தை உங்கள் மூக்கின் முனையில் வைத்துக் கொள்ளலாம் அல்லது உங்கள் நாபியிலும் வைத்திருக்கலாம். சிறந்த முறையாக இதைச் செய்ய வேண்டுமென்றால், மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உங்கள் கவனத்தை நாபியில், அதாவது உங்கள் வயிற்றின் மையத்தில் வைத்திருக்க வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது உங்கள் கவனத்தை மூக்கில் வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் மூச்சுடன் ஒரு அமைதியான இணைப்பு ஏற்படத் தொடங்கும். நமது மூக்கில் இரண்டு குழாய்கள் உள்ளன. அவற்றின் வழியேதான் மூச்சு உடலுக்குள் செல்கிறது. அந்த வழியிலேயே தியானத்திற்குள் நுழைய வேண்டியது. இதை மிகச் சிறப்பாக நீங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். சில நிமிடங்களுக்குப் பிறகு உங்கள் மூச்சின் ஒலி உங்கள் காதுகளில் கேட்கத் தொடங்கும். அப்போது உங்கள் கவனத்தை உங்கள் காதுகளின் மீதுதான் மாறச் செய்ய வேண்டும். அந்த மூச்சின் ஒலியை மட்டுமே நீங்கள் கவனிக்க வேண்டும். அந்த நேரத்தில் எந்த ஒரு சிந்தனையும் உங்கள் மனத்தில் எழக்கூடாது. அதை மிகவும் தீவிரமாக கவனிக்க வேண்டும். உங்கள் மூச்சின் ஒலியை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும். அந்த ஒலி எப்படி உங்கள் உடலுக்குள் நுழைகிறது, எப்படி வெளியேறுகிறது என்பதை கேட்கும் செயலின் வழியே தியானத்திற்கு நீங்கள் மெதுவாக நுழைய ஆரம்பிப்பீர்கள். அதற்கான வழி, உங்கள் உடலை மெதுவாக சாய்ச்சிவிட ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் காண்பீர்கள், உங்கள் உடல் மெதுவாக சாய்ந்தபடியே பின்பு அது நிலையற்றதிலிருந்து நிலைத்த நிலைக்கு செல்வதைக் காணலாம். முதலில் உங்கள் வயிறு, உங்கள் இரண்டு கை ஓரங்கள், அடுத்தபடியாக உங்கள் முழு உடலும் பூஜ்ய நிலை, ஏதுமில்லாத அமைதியான நிலையை நோக்கிச் செல்கிறது. ஆனால் சில உடல் பகுதிகள் முழுமையாக அந்த நிலைக்கு செல்லாமல் இருக்கலாம். அந்த பகுதிகளில் மட்டும் நீங்கள் உங்கள் கவனத்தை மீண்டும் கொண்டு செல்ல வேண்டும். அதை உணர்ந்து, அனுபவித்து, விடுவிக்க வேண்டும். சில நேரங்களுக்குப் பிறகு அந்த உடல் பகுதியும் தானாகவே பூஜ்ய நிலை அடைந்துவிடும். எனவே முதல் நாள் முதல் 5ஆம் நாள் வரை நீங்கள் இந்த ஒரே பயிற்சியையே தொடர்ந்து செய்ய வேண்டும். அதாவது உங்கள் உடலுக்குள் எழும் நுண்ம அசைவுகளை உணர வேண்டும்.
உங்கள் உடலின் உள்ளொலிகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் உடலை மெதுவாக சாய்த்துவிட வேண்டும். இவை அனைத்தும் 5 நாட்கள் தொடர்ந்து நடைமுறைக்கு வர வேண்டும். நீங்கள் இவ்வாறு செய்கிறீர்கள் என்றால் அந்த 5 நாட்களுக்குள் உங்கள் உடலிலும் தியானத்திலும் வரும் அனுபவங்கள் வியப்பூட்டும் வகையிலானவையாக இருக்கும். அதற்குப் பிறகு அடுத்த 5 நாட்களுக்கு புதிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இப்போது நான் சொல்வது, அதே முந்தைய முறையை 5 நாட்கள் செய்த பிறகு 6ஆம் நாள் உங்கள் உடல் நிலைத்த நிலைக்குள் செல்வதை உணர ஆரம்பிக்கும்போது உங்கள் தியானத்தில் சிந்தனைகள் அதிகரிக்கத் தொடங்குவதை உணரலாம். இந்த நிலையில் உங்கள் தியானம் தானாகவே ஆஜ்ஞா சக்கரத்தின் மீது சென்று மையமடையும். அதன் விளைவாக உங்கள் தலைக்கு கீழே உள்ள உடல் பகுதியையே நீங்கள் உணர முடியாமல் போவதைக் காணலாம். இது ஒரு விசித்திரமான நிலை. அதில் உங்கள் உள்ளத்தில் ஒருவித ஆர்வ உணர்வு எழத் தொடங்கும். நான் இப்போது தியானத்தில் நுழையப் போகிறேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சமாதி நிலையை அடைவேன். இந்த அனுபவத்திற்குள் நுழைய வேண்டும். நான் பார்க்கும் இந்த இருள் என்ன? இதனுள் செல்ல வேண்டும் என்றெல்லாம் எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றலாம். ஆனால் இந்த எண்ணங்களையே உங்கள் மனம் உங்களை திசை திருப்ப முயல்கிறது. அதனால் இந்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டியது, முழுமையாக சிந்தனையற்ற நிலையில் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டும். நான் தியான நிலையில் இருக்கிறேன், நான் தியானத்திற்கு நுழைவதற்கான முயற்சியை செய்கிறேன் என்பதற்கே இடமே இல்லாமல் அந்த உணர்வையே விட்டுவிட வேண்டும். நீங்கள் இதை உணர மறந்தவரை உண்மையான தியான நிலைக்குள் நீங்கள் நுழைய முடியாது. எனவே முதலில் செய்ய வேண்டியது உங்கள் உள்ளார்ந்த ஆர்வத்தை அழித்துவிட வேண்டியது. அது எப்படி என்று பார்ப்போம். இதற்கு நீங்கள் ஒரு உறுதியான உள் உரைப்பை அஃபர்மேஷன் உங்கள் மனத்தில் உருவாக்க வேண்டும். அதாவது, நான் எதையும் செய்ய வேண்டியதில்லை, எனக்கு தேவையான எல்லாம் என்னிடமே ஏற்கனவே இருக்கிறது. நான் இப்போது இங்கே இருக்கிறேன். என்னுடைய தியானத்தில் எனக்கு புலப்படும் இந்த இருளுக்குள்ளேயே நான் செல்ல வேண்டும். எனக்கு இதைவிட மேலான இரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. நான் இன்று நன்றாக இருக்கிறேன், நாளையும் நன்றாக இருப்பேன். இந்த இருள் என்னிடம் என்ன சொல்ல விரும்புகிறது என்பதை மட்டுமே அறிந்து கொள் வேண்டும். இது எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும். இது எவ்வளவு தூரம் செல்கிறது என்பதை காண வேண்டும். இவ்வாறு இந்த உள் உரையை தியானத்தின் போது உங்கள் மனதிலேயே மெதுவாக தவிர்க்காமல் உச்சரிக்க வேண்டும். நீங்கள் இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்குள்ள ஆர்வம் மெதுவாக குறையத் தொடங்கும். அந்த ஆர்வம் உங்கள் உடலிலும் உங்கள் மனத்திலும் குறைந்துவிட்டவுடன் தானாகவே நீங்கள் தியான நிலைக்குள் நுழைந்து விடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் கவனத்தை உங்கள் உடலிலிருந்து விலக்கி, இந்த பிரபஞ்சத்திலிருந்து விலக்கி, உங்கள் இல்லத்திலிருந்தும் விலக்கி செல்லத் தொடங்கினீர்கள் என்றால், அதுவே உங்கள் தியானம் ஆழமான நிலைக்குள் செல்ல ஆரம்பிக்கும் நேரம். இது ஒரு ஆழமான ஆச்சரியமூட்டும் நிகழ்வு. இந்த முறையை நீங்கள் ஒருமுறை முயற்சி செய்து பாருங்கள். 10 நாட்களுக்குப் பிறகு உங்கள் அனுபவம் என்னவென்று தயவு செய்து கருத்துப் பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தியானத்தின் இறுதிக் கண்ணோட்டம், அதாவது பரமநிலை, நமக்குள் இருப்பதுதான் உண்மை. ஆனால் பலரும் தியான பயிற்சியில் நேரும் இந்த உடல் மாற்றங்களை முழுமையாக புரிந்து கொள்ளாததாலேயே ஒரு அச்சத்தில், குழப்பத்தில் அல்லது தவறான உடல் நலக்குறைவாக எண்ணி தியானத்தை விலக்கிவிடுகிறார்கள். அல்லது சிலர் தியானத்தில் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்த பின்பு அதனால் ஏற்படும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கேயே தியானத்தை நிறுத்திவிடுகிறார்கள். உதாரணமாக, ஒரு சாதகருக்கு 20 நிமிடங்கள் தியானத்திற்குப் பிறகு ஏதேனும் உடல் எரிச்சல் எதையாவது உணர்கிறார் என்றால், அவர் தியான நேரத்தை 20 நிமிடங்கள் வரை குறைத்து விடுகிறார். இன்று நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக கவனிக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் இந்த சிக்கல்களுக்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றால், இந்த அனுபவங்கள் உங்கள் தியானத்தில் தடையாக இருக்க மாட்டாது. அவை உங்கள் பயணத்தை நிறுத்தக்கூடியவையாக இருக்காது. தியானத்தின் போது ஒரு சாதகர் அனுபவிக்கக்கூடிய சில பொதுவான சவால்கள் இவை. தலைவலி, தலைமிகுந்த எடையைப் போல உணர்வு, மூன்றாம் கண் நிலை நம் நெற்றிக்குள், இழுபறி உணர்வு, முகத்தில் வியர்வை ஏற்படுவது, உடலில் வெப்பம் அதிகரிப்பது அல்லது எரிச்சலான உணர்வு, வயிறு மற்றும் மார்பு பகுதியில் ஒருவித அசைவுகள், அந்த இடத்தில் ஏதாவது சுற்றி ஓடுவது போல உணர்வு, கால் முதல் தலையிற்கு எழும் ஒரு மின்சாரம் போன்ற அதிர்வு, சில சமயம் தொண்டையில் ஒரு தடுக்கம் போல் உணர்வது அல்லது மூச்செடுப்பு மிக மந்தமாகிவிடுவது, இதயத் துடிப்பு அதிகமாகும் உணர்வு, கைகளிலும் விரல்களிலும் மின்சாரம் ஓடும் போல உணர்வது, தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது உடல் தானாக நகர்வது, தொண்டையில் ஏதோ மேல் நோக்கி ஓடுவது போல ஒரு உணர்வு, கைகளில் எடையைப் போல பருமன் தோன்றுவது, கழுத்தில் ஒருவித உரைப்பு, சுளுக்கு ஏற்படுவது. இந்நிலையில் தியானத்திலிருந்து எழவில்லை என்றால் பாரலிசிஸ் தாக்கம் வருமோ என ஒரு பயம் தோன்றுவது. இவை அனைத்தும் ஒரு சாதகர் வாழ்வில் ஒரு கட்டத்தில் தனித்தனியாகவோ ஒன்றோடொன்று கலந்து ஒருங்காகவோ அனுபவிக்க நேரிடும். இந்த மாற்றங்களுக்கான முக்கியமான காரணம் நமது உயிர் சக்தி, நம் சேதன சக்தி, நம் உள்ளார்ந்த நுண்ணறிவு ஆற்றல். நீங்கள் அதனை எந்த பெயரால் அழைத்தாலும் சரி, அந்த சக்தியேதான் நாம் பேச, நடக்க, வாழ, செயல்பட காரணமாக இருக்கும். அந்த சக்தியே நாம் தினமும் செயலில் இருப்பதற்கான அடித்தளம். நாம் தியானத்தில் அமரும்போது என்ன நடக்கிறது என்றால், நம்முடைய உயிர் சக்தி பொதுவாக நாம் பேசுவதிலும் நடப்பதிலும் செயல்படுவதிலும் செலவழிகிறது. ஆனால் நாம் தியானத்திற்கு அமர்ந்தவுடன் அந்த உயிர் சக்தியின் செலவு தானாகவே நிற்கத் தொடங்குகிறது. தியான ஆசனத்தில் அமர்ந்தவுடன் சாதகர் தன் கவனத்தை மூன்றாம் கண்ணிடத்தில் வைத்து ஒரு மந்திரம் அல்லது சூழ் ஜபம் செய்வதற்கு துவங்குகிறான். இந்த நிலையில்தான் உங்கள் கவனம் உங்கள் கண்களின் மேல்புறத்தில் மெதுவாக மையமடைய ஆரம்பிக்கிறது.
இதை புரிய எளிய முறையில் சொல்வதானால், நீங்கள் தியானத்தில் ஆழமாகச் செல்லும் போது உங்கள் சேதன சக்தி, அதாவது உங்கள் ஆழ்மனதின் சக்தி, முழு உடலிலும் பரவியிருக்கும் அந்த ஆற்றல் காலடியிலிருந்து மேலே நோக்கிச் சுருங்கத் தொடங்குகிறது. நாம் பிறந்த தருணத்தில் முதல் மூச்சை இழுத்த தருணத்தில் இருந்து இந்த சக்தி மேலிருந்து கீழே திசையில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் தியானத்தின் போது நாம் அந்த சேதன சக்தியின் ஓட்டத்தை நேராக எதிர்நிலையாக மாறி ஓடச் செய்கிறோம். அதனால்தான் தியானத்தின் போது உங்களுக்குள் ஏராளமான மாற்றங்கள், சிக்கல்கள், வியத்தகு உணர்வுகள் தோன்றுகின்றன. பிறகு நாம் தியானத்தில் உள்ளுக்களையும் மனதையும் மெதுவாக அன்பும் பக்தியும் நம்பிக்கையும் நிறைந்து விடுவதாக உணர்கிறோம். அதேபோல் நம் உடலும் இந்த சேதன சக்தியின் சுருக்க நிலைக்கு பழகத் தொடங்குகிறது. இவ்வாறு நம் உணர்வு சக்தி காலடி முதல் நெற்றியின் சிற்றேறும் வரை சுருங்கும் இயக்கம் தொடங்கும்போது அது 2 நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் முழுவதும் மேலே சென்று சேர முடியும். இதை ஒரு எளிய உதாரணத்தில் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் உடற்பயிற்சி செய்யத் தொடங்கினால் துவக்க நாட்களில் உங்கள் உடலின் பல பகுதிகளில் வலிகள் ஏற்படும். ஆனால் தினமும் செய்யத் தொடங்கினால் உங்கள் உடல் அந்த பயிற்சிக்கு பழகிக் கொள்ளும். அதேபோல் தியானத்தின் போது இந்த சேதன சக்தியின் சுருக்கம் அதன் புதிய ஓட்டத்திற்கு பழகும் அளவில் உடல் சில சமயங்களில் சிக்கல்களை உருவாக்கும். ஆனால் நீங்கள் இந்த சிக்கல்களை நினைத்து அந்த நிலையிலேயே நின்றுவிடுகிறீர்கள் என்றால் மன்னிக்க வேண்டும், தியானத்தில் நீங்கள் முன்னேறவே முடியாது. உங்கள் தியான நிலை இன்றிருப்பது போல் நிலைத்துவிடும். இப்போது இந்த அனைத்து சிக்கல்களையும் நாம் 3 வகைகளாக பிரிக்கலாம். ஏனென்றால் ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ள நிறைய நேரம் தேவைப்படும். அதனால் முதலில் நாம் முதல் 2 சிக்கல்களை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். தலையில் வலி, கனமடைதல் அல்லது நெற்றிக்குள் இழுபறி போன்ற உணர்வு, முகத்தில் வியர்வை, எரிச்சல், அதிருப்தி போன்ற உணர்வுகள். இவை தியானத்தின் ஆரம்ப கட்டங்களில் ஏற்படக்கூடிய சாதாரண நிகழ்வுகள். நீங்கள் தியானத்தில் மந்திர ஜபம் அல்லது உள் உச்சரிப்பு செய்யும்போது உங்கள் கவனம் துவக்கத்தில் உறுதியாக அமையாது. ஆனால் நீங்கள் துவக்கத்தில் உடலுக்குள் ஒரு அழுத்தம் அல்லது தடுக்கம் தானாகவே உருவாக்குகிறீர்கள். இதனை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் உங்கள் உடலின் எந்த பகுதிக்கும் எந்தவிதமான அழுத்தமும் தேவைப்படவில்லை. தியானத்திலிருந்து எழுந்த பிறகும் தலையில் வலி, கனமடைதல் அல்லது இழுபறி உணர்வு தொடர்ந்தால் அது நீங்கள் தியானத்தின் போது தானாக உண்டாக்கிய அழுத்தத்தினால் ஏற்படுகிறதென்று புரிந்து கொள்ள வேண்டும். பல சாதகர்கள் நெற்றிக்குள்ளே ஏற்படும் இயக்கத்தையோ அதிர்வுகளையோ ஏதாவது புது அனுபவம் வரப்போகிறது என்று தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
ஆனால் நான் என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் அந்த வலி அல்லது இழுபறி உணர்வை மனத்தில் வைத்துக் கொண்டவரை உங்களுக்கு குள்கதையோ ஒலியோ புலப்படும். எனவே அவற்றில் கவனம் செலுத்தாமல் சீராக எளிதாக மந்திர ஜபத்தில் ஈடுபடுங்கள். மேலும் கண்களின் பின்னே உள்ள இருளுக்குள் ஏதாவது காண வேண்டும், தேட வேண்டும் என்ற முயற்சியோ, உங்கள் கண்கள் மேல் அழுத்தம் செலுத்துவது போல ஆற்றல் கொடுப்பதோ கூடாது. துவக்கத்தில் தலையின் மேல் பகுதி உடலின் முழு சக்தியை நடத்த பழகாத நிலைதான் இருக்கும். அதனால்தான் சில நேரங்களில் முகத்தில் வியர்வை, வெப்பம், எரிச்சல் போன்றவை ஏற்படலாம். தியானத்திலிருந்து எழுந்த பிறகு இழுபறி அல்லது வலி இல்லாவிட்டால் அதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. பயிற்சி தொடரும்போது அது தானாகவே குறைந்துவிடும். இதுபோல் நடந்தால் அந்த உணர்வை விட உங்கள் மந்திர ஜபத்திலேயே முழு கவனம் செலுத்துங்கள். சில நாளில் அந்த வலி தானாகவே குறைந்து நீங்கள் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை எனும் நிலையில் செல்லுவீர்கள். இப்போது இரண்டாம் பிரிவுக்குப் போகலாம். அதில் சில சாதகர்கள் மிகுந்த பயம் அல்லது பதட்டம் அடைகிறார்கள். அவர்களுக்கு தோன்றும் உணர்வு எனக்கு ஏதாவது உடல் நோய் வந்துவிட்டது என்பதாக இருக்கலாம். சில நேரங்களில் அவர்களுக்கு தொண்டை நெருங்குவது போல, மூச்சு வாங்க முடியாதது போல, மூச்சு மாறி விலகிப் போய்விட்டது போல, இதயத் துடிப்பு அதிகரித்தது போல, கைகள், கழுத்து மிகவும் பருமனாக, எடையடையாக உணரப்படலாம். இந்த நிலையில் பயப்படுவது மிகவும் இயல்பானது. இப்போது இதை புரிந்து கொள்வோம். முதலாவது காரணம், நமது ஆழ்மன சக்தி சுருங்கி வரும்போது அது எந்த அளவுக்கு பரந்து இருந்ததோ அந்த அளவுக்கே அது அந்த இடங்களிலிருந்து பின்னை அற்றுக்கொள்கிறது. உதாரணமாக, உங்கள் உடல் தோள் வரையிலேயே பூஜ்ய நிலை அடைந்திருக்கும் என்றால், அதாவது உங்கள் சேதன சக்தி தோள் வரையிலேயே சுருங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். இந்த நிலைக்கு வந்த உடலில் அதற்கு கீழே உள்ள உடற்பகுதிக்கு இப்போது மிக அதிக சக்தி தேவையில்லை. அதனால்தான் இந்த நிலையில் மூச்சு மெதுவாக மங்கியிருக்கும். மூச்சு மெதுவாக இருக்கும்போது இதயத் துடிப்பும் மெதுவாகிவிடும். ஆனால் இந்த நிலையில் திடீரென்று உங்கள் கவனம் முறிவடைகிறது என்றால், உதாரணமாக வெளியிலிருந்து ஒரு தீவிர ஒலி வந்துவிட்டது, அல்லது உங்கள் உள்ளே ஒரு அதிர்ச்சியூட்டும் சிந்தனை எழுந்துவிட்டது, அப்போதும் திடீரென பிரகாசமடைந்து விழிக்கலாம். தியான நிலையின் போது உங்கள் ஆழ்மன சக்தி, உணர்வு சக்தி சுருங்கி உங்கள் காது வரை வந்திருந்த நிலையில் திடீரென கவனம் கீழே விழுந்துவிட்டால் அந்த சக்தி மீண்டும் முழு உடலிலும் விரிந்து ஓடத் தொடங்குகிறது. அந்த தருணத்தில் உங்களுக்குள் ஒரு ஆழமான மூச்சு தானாக வருகிறது. அந்த நேரத்தில் நம்முடைய மூச்சு நின்றுவிட்டதோ என்று ஒரு தவறான சந்தேகம் எழுகிறது. பிறகு உங்களுக்கு தோன்றும், இதயம் திடீரென பலமாகத் துடிக்கிறது.
பிபி குறைந்துவிட்டதோ அதிகரித்து விட்டதோ என பயமுறுகிறீர்கள். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது என்றால், முந்தைய நிலைமையில் உங்கள் மூச்சு மெதுவாகி இருந்தது. அது சாதாரண நிலைக்கு திரும்பும்போது இதயத்தின் துடிப்பு சில நொடிகள் அதிகரிக்கும். பின்னர் தானாகவே சமநிலையில் வருகிறது. இதில் கவலைப்பட வேண்டியதில்லை. இரண்டாவது முக்கியமான விஷயம், இயற்கை வாழ்க்கையில் நாம் மூச்சை எடுக்கிறோம். ஆனால் அதில் எதுவும் சிந்திக்கத் தேவையில்லை. சிலருக்கு அது இயல்பாக நடைபெறும். ஆனால் சில சாதகர்கள் மூச்சுப் போக்கை கவனிப்பதற்கான தியானங்களை செய்யும்போது மூச்சின் வேகத்தை கட்டுப்படுத்த அதை அதிகமாகவோ குறைவாகவோ செய்ய முயற்சிக்கிறார்கள். இது முற்றிலும் தவறு. உங்கள் உடலில் உள்ள நரம்புத் தொலைப்பியல் அமைப்புகளை, நர்வஸ் சிஸ்டம், நீங்கள் மாற்ற முயற்சிக்கக் கூடாது. இதுபோல் பழைய காலத்தில் சிலர் முயற்சி செய்திருந்தாலும் அவர்கள் அனைவரும் தங்கள் குருவின் நேரடி வழிகாட்டுதலுடன் செய்தவர்கள். அதை நீங்கள் தனியாக முயற்சிக்க வேண்டாம். இப்போதும் சிலருக்கு கழுத்து பகுதியில் மற்றும் தலையின் பின்னே ஒருவிதமான இடையூறு அல்லது கட்டமைவு உணரப்படுகிறது. அங்கே ஏதாவது மாறி மேலே ஓடுவது போல உணர்வு தோன்றலாம். இது எப்போது நடக்கிறது என்றால், சேதன சக்தி உங்கள் தோள்களில் இருந்து மேலே செல்லும் போது அது கழுத்து வழியாக கடந்து செல்கிறது. அந்த தருணத்தில் கழுத்து உலர்ந்துவிடும். மட்டுமில்லாமல் அங்கே ஒரு வலிமையான இறுக்கம் கூட உணரப்படலாம். இந்த நிலையில் உடலின் கீழ்ப்பகுதிகளில் ஒருவிதமான பருமன் அல்லது எடை உணரப்படும். ஆனால் வலி எதுவும் ஏற்படாது. இப்போதுதான் உங்கள் உடலை ஒரு பாறைக்கல் போல தக்க வைத்து இருப்பது போலவே உணர்வீர்கள். சேதன சக்தி கீழே நோக்கி திரும்பாதவரை உங்களுக்கு தோன்றும், நம் உடலை நாம் கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற பயம். அந்த பயம் இயல்பானது. மூன்றாவது மற்றும் இறுதி பிரைவான பிரச்சனைகள். வயிற்றிலும் மார்பிலும் சில அசைவுகள், ஏதாவது உள்ளே சுற்றிக் கொண்டிருப்பது போல உணர்தல், திடீரென முழு உடலிலும் துடிப்பு அல்லது அதிர்வு, அடிக்கொம்பிலிருந்து தலையடி வரை ஒரு அசாதாரண அதிர்ச்சி போன்ற உணர்வுகள். இவை அனைத்தும் உங்கள் சேதன சக்தி மேலே நோக்கி சுருங்கும்போது உண்டாகும் அனுபவங்கள். உங்கள் உடலில் ஏதாவது தடுப்பு, பிளாக்கேஜ் இருப்பின் அந்த சக்தி நேராக மேலே செல்ல முடியாது. அதனால் அது வலது இடது பக்கமாக பரவி உடலின் குறிப்பிட்ட பகுதிகளில் கைகள், கால்கள், வயிறு, மார்பு அசாதாரண அசைவுகளாக அல்லது சுழலும் போல் தோன்றுகிறது. இப்போது அந்த சக்தி பாதங்களில் இருந்து மேலே சுருங்கியிருக்கும். நீங்கள் உங்கள் கவனத்தை நெற்றிக்குள் வைத்திருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் உங்கள் ஒருமுகப்புடன் அந்த சக்தியை மேலே செல்ல ஊக்குவிக்கிறீர்கள். இந்த நிலையில் உங்கள் சக்தியின் அழுத்தம் குறைவாக இருந்தால் கைகள், கால்கள், தொடைகள், இடுப்பில், வயிற்றிலும் மார்பிலும் வெப்பம், அசைவு, சுழற்சி போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் தியான ஒருமுகம் மிக வலுவாக இருந்தால் அந்த சக்தி திடீரென ஒரு அதிர்ச்சியாய் உடலுக்குள் ஊடுருவும். அந்த தருணத்தில் உடல் திடீரென ஒரு துளை போல் நடுக்கமடையும். மூச்சு திடீரென மாறும். இதயத் துடிப்பு வேகமாகும். இந்த நேரத்தில் சாதகர் பயப்படுகிறார். இவையெல்லாம் இயல்பான அதிர்வுகளே, அவற்றால் அச்சப்பட வேண்டாம். நீங்கள் இவைகளை உணர்ந்தவுடனே உங்கள் கவனம் தாழ்ந்துவிடும். அது தியானத்திலிருந்து வெளியேற்றும். அதை தடுக்க உடனே எந்த எண்ணமும் இல்லாமல் உங்கள் கவனத்தை மீண்டும் நெற்றிக்குள் கொண்டு செல்லுங்கள். உங்கள் உடலில் உள்ள அனைத்து தடுப்புகளும் தூய்மையடையும் வரை இவை போன்ற அதிர்ச்சி, அதிர்வு, அசைவு போன்றவை தொடரும். நீங்கள் அந்த இடத்தில் நிறுத்திவிட்டால் இவை ஒருபோதும் தீராது. 20 வருடங்களாக கூட அந்த இடத்திலேயே தியானம் நிறுத்தப்பட்ட நிலை தொடரும். எப்போதாவது இந்த நிலையில் நீங்கள் இருந்தால் உடனே உங்கள் குருஜி அல்லது பரமாத்மாவை நினைவுகூருங்கள். பிறகு தியானத்தில் மீண்டும் கவனத்தைச் செருகுங்கள். சில நாள்களில் நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த அதிர்வுகள், உணர்வுகள் முழுமையாக களைந்துவிடும். முழு அன்பும் நம்பிக்கையும் பரிபூரண அகவணக்கத்தோடும் தியானத்தில் தொடருங்கள்.